Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டே இருக்கிற நிலையில் வருகிற பிப்ரவரி 27ஆம் தேதி பிரதமர் மோடி மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையின் நடைப்பயண நிறைவு விழாவிலே கலந்து கொள்கிறார். அந்த மேடையில், அதாவது 27ஆம் தேதிக்குள்ளாக தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான கூட்டணியை முழு வடிவம் கொடுத்து அந்த மோடியோடு மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களை ஏற்றிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அண்ணாமலை இருந்தார். ஆனால் பிரதமருடைய வருகை ஒவ்வொரு கட்டமாக தாமதமான போதும் கூட டாஸ்கை அண்ணாமலையால் இப்போது வரை முழுமையாக நிறைவேற்ற முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்னும் எந்த ஒரு கூட்டணி கட்சியும் நாங்கள் அதிமுக பக்கம் இருக்கிறோமா அல்லது பாஜக பக்கம் வருகிறோமா என்ற ஒரு இறுதியான முடிவை இன்னும் எட்டவில்லை. இந்த நிலையில்தான் அதற்கு உள்ளாக கூட்டணி டாஸ்க் பிற கட்சிகளில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை பாஜகவுக்கு கொண்டு வருவது, அதன் மூலம் ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்துவது என்ற ஒரு திட்டத்தை, அதாவது கூட்டணிக்கு முன்பு இப்படி ஒரு பிளான் போட்டு அதுக்கான வேலைகளில் இறங்கியிருக்கிறார்கள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினர். இதை பாரதிய ஜனதா கட்சியினர் என்று சொல்வதை விட அந்த அரசியல் உத்திகள் வகுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லைங்களா? இப்போ ஐபேக் இருக்கு, இங்கே திமுகவுக்கு பெண் அப்படின்ற அமைப்பு முழு முதல் அந்த பின்னணி வேலைகளை செய்து வருகிறது. அதே போல இப்போது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாரா அப்படின்ற ஒரு அமைப்பு, அதனுடைய நிர்வாகியாக லங்கேஷ் என்பவர் இருப்பதாக பாரதிய ஜனதா வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இந்த வாரா என்ற அமைப்பு தான் தமிழ்நாடு பாஜக இப்போது என்னென்ன ஸ்ட்ராட்டஜிக்கல் டெவலப்மெண்ட் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கவனித்து அது பற்றிய விவரங்களை ஒவ்வொரு வாரமும் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL சந்தோஷுக்கு அனுப்பி வருவதாகவும், அவருடைய சம்மதத்தின் பேரில் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் அந்த ஐடியாக்கள் வந்து செயல்பாட்டுக்கு வருகிறது என்று சொல்கிறார்கள். அந்த அமைப்போட உத்திகள் அதிலே ஒன்றுதான். சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு 10க்கும் மேற்பட்டோர் டெல்லி சென்று அங்கே பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள் அல்லவா? அதே போல மீண்டும் இப்போது திமுகவிலிருந்து ஒரு சிலரை பிஜேபிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த வாரா அமைப்போட ஸ்ட்ராட்டஜிகள். அதன்படி தான் இப்போது அதற்கான செயல் திட்டங்கள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். பிப்ரவரி 20ஆம் தேதி அண்ணாமலை செய்தியாளர்களிடம் பேசும்போது பிரதமர் வருகை இதை பற்றிலாம் பேசிட்டு அப்போ ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது மக்களால் அதிகாரம் பெற்றவர்கள் அவர்களில் ஒரு சிலர் எங்களை நோக்கி வருவார்கள்னா இன்னொரு 2-3 நாளில் உங்களுக்கு இந்த முக்கியமான அவங்க யார் யார் வருவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு ஒரு சூசகமாக அண்ணாமலை சொன்னார். அதாவது ஏற்கனவே அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களில் சிலரை பாரதிய ஜனதா கட்சிக்கு அழைத்து சென்றாகிவிட்டது. இப்போது திமுகவிலிருந்து அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்றால் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து எம்எல்ஏக்கள், எம்பிக்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இப்போதைய சந்தோஷ் வகுத்து கொடுத்த செயல் திட்டம். அதன்படிதான் அந்த அண்ணாமலை கூட சூசகமாக அந்த அந்த விஷயத்தை தெரிவித்திருந்தார். அதாவது அதிகாரம் உள்ளவர்கள் எங்களை நோக்கி வருவார்கள் என்று. அப்ப திமுகவில் இருக்கிறவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி போக முடியுமா என்ற ஒரு கேள்வி. அதற்கு முன்பு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விளவங்கோடு விஜயதாரணி அவர்கள் கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வது உறுதியாகிவிட்டது. இந்த விவகாரம் பற்றி நாம் தொடர்ந்து மின்னம்பலத்தில் வெளியிட்டு வந்தோம். இன்று, அதாவது பிப்ரவரி 21ஆம் தேதி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைவராக செல்வ பெருந்தகை சத்தியமூர்த்தி பவனில் பதவியேற்றுக் கொள்கிறார். அந்த நிகழ்ச்சிக்கு கூட விஜயதாரணி வரவில்லை என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் அவர் கிட்டத்தட்ட பாஜகவுக்கு செல்வது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அப்படி பார்க்கும்போது அடுத்து திமுக சைடிலிருந்து இவங்க யார் அழைச்சிட்டு போவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி திமுகக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. திமுக என்னதான் வெளியே வந்து இல்லை அப்படி அப்படின்னு சொன்னாலும் என்னமோ நம்ம கட்சியிலேருந்து சில பேர் போறதா சொல்றாங்களே யாருன்னு என்ற ஒரு விசாரணை திமுக நிர்வாகிகளுக்குள்ளாக நேற்றும் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாமும் அது பற்றி விசாரித்தோம். அப்படி பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். எப்படின்னா, சமீபத்திலே கோயம்புத்தூரிலே நடந்த BL Santhosh தலைமையில் நடந்த அந்த மாநில பொறுப்பாளர்கள் கூட்டத்திலே சந்தோஷ் என்ன சொன்னார்னா, எந்த கட்சியில் இருப்பவர்களானாலும் சரி, எந்த அமைப்பில் இருப்பவர்களானாலும் சரி, அவர்கள் அங்கங்கே செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தால் அவர்களை பிஜேபிக்கு தாராளமாக அழைத்து கொண்டு வாருங்கள். ஒரே ஒரு தடை என்னன்னா, அவர்கள் தேச துரோக குற்றச்சாட்டிலோ பாலியல் குற்றச்சாட்டிலோ மற்ற அதை சீரியஸான குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களாகவோ இருக்க வேண்டாம் என்றுதான் சந்தோஷ் ஒரு இலக்கணம் வகுத்து கொடுத்திருக்கிறார். அதிலும் தேச துரோகம், பாலியல் இதில் சிக்கியவர்களை சேர்க்க வேண்டாம் என்பதுதான் அவர் கொடுத்திருக்கிற ஒரு முதன்மை இலக்கணமாக இருக்கிறது. அதனால அந்த அடிப்படையில் இவர்கள் இப்போது திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், ஏன்னா கடந்த 2.5 ஆண்டுகளாக திமுகவிலே ஒரு பொதுவான பேச்சு இருக்கிறது. யாரும் சம்பாதிக்க முடியல, சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் தேர்தல் செலவுக்கு வாங்கிய கடனையே அடைக்க முடியவில்லை என்றெல்லாம் ஒரு புலம்பல்கள் இருந்து கொண்டிருந்தன. இதை அடிப்படையாக வைத்துதான் பாஜக தனது வேட்டையை ஆரம்பித்தது. ஆனால் இப்ப என்ன நிலவரம்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் நெருங்க நெருங்க ஏற்கனவே திமுகவின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிருப்தியாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தனியாக அழைத்து பேசி அவர்களுக்கு என்னென்ன வேண்டுமோ, அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கடந்த 2-3 மாதங்களாக செய்து கொடுத்து வருகிறார். இதையும் நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையிலே வெளிப்படுத்தியிருக்கிறோம். இது போல அப்ப எம்பிக்கள்ல யார் இருக்கான்னு பார்த்தா, கடலூர் எம்பியாக இருக்கக்கூடிய ரமேஷ் அவர் வந்து கொலை குற்றச்சாட்டிலே சிக்கியிருக்கிறார். அவர் மேல வழக்கு இருக்கிறது. அவரை ஏதாவது பேசி இங்க பாரதிய ஜனதா கட்சி பக்கம் கொண்டு வரலாமா என்ற ஒரு முயற்சி தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதாக பாஜக வட்டாரத்தில் சொல்கிறார்கள். இதை பற்றி திமுக வட்டாரத்தில் விசாரித்த போது என்ன சொல்றாங்கன்னா, என்ன 2021 ஆளுங்கட்சியா இருந்தோம், உண்மைதான், முதல் 2 வருஷம் ஒண்ணுமே இல்லை எங்களுக்கு, புலம்பிக் கொண்டுதான் இருந்தோம். ஆனால் இப்போது தேர்தலுக்கு ஒரு 6-7 மாதங்கள் முன்பாக அந்த பழைய குறை இல்லை, ஓரளவு அது கிட்டத்தட்ட நிவர்த்தி செய்யப்பட்டு விட்டது என்றே சொல்லலாம். அதனால ஆளுங்கட்சியாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி தங்கள் பக்கம் இழுப்பது என்பது கிட்டத்தட்ட அது வந்து ஒரு குதிரை கொம்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்க கடலூர் எம்பி விஷயத்தை குறிப்பிட்டு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ஏங்க அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ ஒருவேளை அவர் கடலூர் எம்பியாக இருக்கக்கூடிய ரமேஷ் ஒருவேளை பிஜேபிக்கு போனால் கூட அந்த வழக்கு என்னாகும், மாநில அரசு வழக்கறிஞர் தானே நடத்துவார், அப்போ இன்னும் வேகம் தானே பிடிக்கும், அதனால இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்பதுதான் திமுக தரப்பிலே சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆனாலும் மோடி வரும்போது ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணணும், ஏதாவது ஒரு அதிர்வுகை ஏற்படுத்தணும் என்று அண்ணாமலை தொடர்ந்து முயற்சித்து வருகிறார். இப்போது வரை, இன்று வரை, பிப்ரவரி 21ஆம் தேதி வரை அது கைகூடவில்லை என்பதுதான் உண்மை. இன்னொரு விஷயம், தற்போது சிறையிலே இருக்கிற செந்தில் பாலாஜி சில நாட்களுக்கு முன்புதான் அவர் தனது அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியின் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவரை பிஜேபிக்கு அழைத்து வருவது என்ற ஒரு திட்டமும் அண்ணாமலையிடம் இருப்பதாக அண்ணாமலைக்கு நெருக்கமானவர்கள் சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் அவ்வளவு எளிதாக திமுக சட்டமன்ற உறுப்பினர்களையோ நாடாளுமன்ற உறுப்பினர்களையோ அல்லது மற்ற நிர்வாகிகளையோ பாஜக தற்போது இழுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தடுத்த நாட்களில் வேறு வேறு கருவிகளை வைத்து பாஜகவுக்கு இழுத்துச் செல்வார்களா என்பது அதுவும் ஒரு யூகத்துக்கு உட்பட்டதான், ஒரு கேள்விக்கு உட்பட்டதாகத்தான் இன்றும் இருக்கிறது. என்றால் திமுக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஏங்க இங்க வந்து துணை பொதுச் செயலாளராக இருந்த விபி துரைசாமி இப்போ அங்க போயிருக்கிறாரு, அவர் இப்ப எங்க இருக்காரு, எந்த ஸ்தானத்தில் இருக்காரு, எந்த நிலையில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் இங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால அவ்வளவு எளிதாக திமுகவிலிருந்து பாஜகவுக்கு செல்ல மாட்டார்கள் என்பது திமுகவின் நம்பிக்கை. ஆனால் வாரா அமைப்பின் அந்த ஸ்ட்ராட்டஜிகள் மூலமாக மீண்டும் மீண்டும் முயற்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்பது உண்மை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதே அந்த பிஎல் சந்தோஷின் மேற்பார்வையில் இயங்கக்கூடிய அமைப்பு இன்னொரு விஷயத்தையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடந்த 10 நாட்களாக, அதாவது சட்டமன்ற நடவடிக்கைகள் இருப்பதால் சென்னையில் தான் இருக்கிறார். அவர் சென்னையில் இருக்கும் இத்தனை நாட்களும் ஒவ்வொரு நாளும் அவரோடு பேசக்கூடிய அவரது நண்பர்கள் யார், அவரது உறவினர்கள் யார், அவருக்கு நெருக்கமான அதிகாரிகள் யார், இந்த லிஸ்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவர்கள் மூலமாக மறுபடியும் பாஜக கூட்டணிக்கே அது பெஸ்டா இருக்கும். ஏனென்றால் திமுகவை சமாளிப்பதற்கு இப்போது அதிமுக பாஜக கூட்டணி இணைய வேண்டும், இது காலத்தின் கட்டாயம் என்றெல்லாம் அதாவது எடப்பாடி அவர்களுக்கு தூதுவிட்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதற்கும் வியூகம் வகுத்து கொடுத்திருப்பது இந்த அமைப்பு தான். ஆனால் தன்னிடம் பேசும் ஒவ்வொருவரிடமும் எடப்பாடி அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம், நாங்கள் 2026 நோக்கி இப்போ போயிட்டு இருக்கோம், அதனால மீண்டும் எங்களை பழையபடி இழுக்காதீர்கள் என்று அவர்களிடம் ஒரு சிரித்து கொண்டே ரொம்ப உறுதியாக அதை மறுத்துவிட்டார் என்றும் தகவல்கள் வருகின்றன. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.